இவன் அவன் எப்படி பத்துன்னு வரான்? தம்பி தம்பி தம்பி, அண்ணன் வந்திருக்கான்பா.
ஆ. வா.
வா வா. டேய், காசை உன்னை எங்கப்பா?
என்ன காசு?
என்ன காசு?
ம்.
கொஞ்சம் ஏந்திர, என்ன மூஞ்ச பாருப்பா. காசு 5000 ரூபா வாங்கி 500 ரூபா குத்த, மிச்ச காசு எப்போ தருவ?
தராட்டம்.
எப்போ?
காசு இல்லை. 2 நாள் 2 நாள் ஆகும், தராட்டம்.
என்னப்பா அப்ப என்ன சொன்ன, இப்ப என்ன பேச்சு பேசுற?
காசு வர காசு வர்றதுல வரல, வரும்போது தரேன்.
மறுநாளே குத்துறேன்னு சொன்னியே. தருமம் வரியா? என்ன சொல்ற தம்பி?
பணம் வரும்போது தரேன்.
என்னடா சொன்னீங்க நீ இது பண்ற நீ? ஏய் ஏய், நீ என்ன சொன்ன? காசு என்ன சொன்ன? இல்ல கொடுத்தல உனக்கு ஒழுங்கா தர மாட்டியா நீ?
ஓ போயா, வேலையை பாரு.
என்ன போயாவா? டேய், அண்ணன் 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 சொன்னீங்க, போயாச்சுடா.
போய் நம்ம பிரிச்சுக்கிறேன் நான்.
டேய் போய்
காசு நான் தரேன் போ.
எப்ப தருவ?
நாளைக்கு சாயந்தரம் தரேன் போ.
நாளைக்கு தரலன்னு வச்சுக்க, போட்ட மாலையா போட்டுருவோம் உன்னை.
நான் தரேன் தரேன் போ.
ஒருத்தன் கடன் வாங்கி குடிச்சிட்டு தன்னையே அறியாமல் நடு ரோட்டில் படுத்து ஒருத்தன் இருக்கான்.
எங்க
அதனால தான் சொல்கிறது, யாரும் குடிக்காதீங்க. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும். தயவுசெய்து யாரும் குடிக்காதீங்க.